இரு கேட்குறேன். ஏம்மா, ஒருத்தர்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். சும்மா இப்போ தரேன் அப்போ தரேன்னு எப்போ தான் தருவ? அவன்கிட்ட பணம் வாங்கினல, அதே மாதிரி திருப்பி கொடுக்கணும்ல.
இப்போவும் சொல்றேன், நான் தரேன். நான் தரலன்னு சொல்லி ஏமாத்திட்டு போற ஆள்லாம் கிடையாது.
இப்படி தானே ரொம்ப நாளாக சொல்லினுக்கிறாங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேண்ணா, கொடுக்க சொல்லுங்கண்ணா.
அழாதடா, பணத்தை கொடுத்துட்டு நீ ஏன்டா அழுகணும்? ஏம்மா, பணம் குத்தவன் கஷ்டத்தில் இருக்கான்றான், நீ ஒரு கஷ்டத்தில் அவங்ககிட்ட வாங்கின, திருப்பி கொடுக்கணும்ல.
ஏங்க நீங்களும் என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் தரேன்னு சொல்றேனே, தரேன்னு நான் சொல்றேன். நானா எடுத்துட்டு ஏமாத்திட்டு ஓட மாட்டேங்க.
ஏம்மா, நீ ஏமாத்திட்டு ஓடுறேன்னு அவர் சொல்லம்மா, அவர் கஷ்டமாக இருக்கான். பணத்தை வாங்கினல, அதை கூடம்மா. வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு?
பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுதுண்ணா.
வட்டி கிட்டி கொடுத்தியாடா? ஏம்மா, வட்டிக்கு வாங்கினியா கடனாக வாங்கினியா என்னடா?
நல்லா நீங்களே நியாயத்தை கேளுங்க.
ம் சரி.
நான் ஒன்றும் வட்டிக்கெல்லாம் பணம் ஒன்றும் வாங்கல, கைமா தான் வாங்கினேன், திருப்பி தரேன்ட்டு.
ஏம்மா, வட்டி கூட அவன் தரல, கைமாத்தா கொடுத்துருக்கான். அதை திருப்பி கேட்டால் என்னம்மா இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லுங்க நீ.
சரிங்க, உங்க முன்னாடியே சொல்றேங்க, இன்னும் 3 மாசத்துல அந்த பணத்தை கொடுத்துட்றேங்க.
மா, பேச்சு மாறக்கூடாது, என்னை வச்சு சொல்லியிருக்க. என்னடா 3 மாதம் கழிச்சு கொடுக்குறாங்களாம், ஓகேவா?
ரொம்ப நாளாக இதே தானே சொல்லினுக்கிறாங்க. 3 மாசத்துல குத்துருவாங்களான்னு கேட்டு சொல்லுண்ணா.
இருடா அம்மா, 3 மாதத்தில் குத்துடணும். சரி, 3 மாதத்தில் எப்படி நீ கொடுப்ப?
எனக்கு 7 8 9 10 பேருக்கு மேலே எனக்கு பணம் தரணும். கொடுத்தோன்னே கொடுத்துட்றேன்.
ஏம்மா, 10 பேருக்கு மேலேன்னு சொல்கிறீங்க, யார் அந்த 10 பேர்?
தெரியலையே,
தெரியலையா? நீ தினமா என்னமோ கணக்கெல்லாம் போட்டு 10 பேர் மேலே பணம் தரணுன்ற, இப்போ தெரியலையேன்றிய.
3 மாசம் கழிச்சு எனக்கு யாரு பணம் தர வேண்டியங்கன்னு தெரியும். தெரிஞ்சோன்னே வாங்கி கொடுத்துட்றேன்.
ஏம்மா, இப்போ நான் கோமா ஸ்டேஜ்லையா இருக்க? இப்போ அந்த 10 பேருக்கு மேலே யாரும் தெரியாதா?
இப்போ எனக்கு இல்லை, யாருக்குமே தெரியாது.
ரொம்ப குழப்பமா இருக்கடா, என்னடா இது?
அண்ணா அப்போல்லாம் அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்னு சொல்லின்னு இருப்பாங்க.
ம்
இப்போல்லாம் 3 மாதம் கழிச்சு தரேன் 3 மாதம் கழிச்சு தரேன்னு சொல்லினுக்கிறாங்கண்ணா.
ஆ ஏம்மா, அது என்ன 3 மாதம் கழிச்சு, அதுவும் 10 பேருக்கு மேலே, இப்போ தெரியாது அப்போ தான் தெரியும். குழப்பமா இருக்கியா? உண்மையிலே நீ தர ஐடியாவில் இருக்கியா இல்லை ஏமாத்துற ஐடியாவில் இருக்கியா?
தர வேண்டிய 10 பேர் எனக்கு தெரியாது. ஆனா எப்ப தரணும்னு அவர் சொல்லிட்டாருன்னா நான் வாங்கி கொடுத்துருவேன்.
என்னம்மா இது அதை விட குழப்பமா இருக்குது. 10 பேர் தெரியாது, அந்த ஒருத்தர் சொன்னால் அந்த தேதியில் வாங்கி தரேன்ற, அவர் யார்? என்னதுடா இது?
அண்ணா இதே தானே சொல்லினுக்கிறாங்க, நீயே கேட்டு சொல்லுண்ணா.
என்னத்தை கேட்டு சொல்ல? நல்ல ஆளை தான்டா கூப்பிட்டு வந்திருக்க, நல்ல ஆளை பார்த்தா பணம் கொடுத்துருக்க. ஏம்மா சும்மா மாற்றி மாற்றி பேசாதம்மா. 10 பேர் உனக்கு தெரியல, இப்போ யாரோ ஒரு ஆள் சொல்கிற, அந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்லு, நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
இது நியாயம். இப்ப சொன்னீங்களே இது நியாயம். அவர் நம்பரை எடுத்து நீங்களே போன் போட்டு கேளுங்க.
ஆ, அவர் யாரா? அவர் நம்பர் எப்படிடா தெரியும்? ஏமா இப்போதான் உன்னையே தெரியும், இவனையாவது முன்னாடி தெரியும். உனக்கு தர வேண்டிய 10 பேரும் தெரில. அந்த தேதி சொல்கிற அந்த ஒருத்தர் எங்கிட்ட கேட்ட என்னடா குழப்பமா இருக்க?
ஏன் குழப்பிக்கிறீங்க? ஏன் குழப்பிக்கிறீங்க? சாரி, ஏன் குழப்பிக்கிறீங்க? ஏன் குழப்பிக்கிறீங்க? அவர் நம்பர் எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க தான் படிச்சவராச்சே.
படித்தவனுக்கு ஜென்ரல் நாலேஜ் தெரியும், கொஞ்சம் உலகளாவிய விஷயம் தெரியும். உனக்கு தெரிஞ்ச அவருடைய நம்பர் எனக்கு எப்படிப்பா தெரியும்? என்னடா இது, எனக்கு ஒன்றுமே புரியலையேடா.
ஏங்க தெளிவா சொல்றேங்க, உங்க போன் எடுத்து கோகுல கேளுங்க.
யாரு கோகுலா? யாரா அவன்? அதுவும் என் ஃபோனில் ஃபீட் பண்ணியிருந்தா எனக்கு தெரியாதா? கோகுல் யாரு? கோகுல் எனக்கு யாரும் தெரியாதம்மா.
அண்ணா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுண்ணா, எனக்கு கொஞ்சம் பணம் அவசரமாக தேவைப்படுதுண்ணா.
டேய் நீ வேற, நானே குழம்பி போயிருக்கேன்.
ஏங்க உங்க ஃப்ரெண்டு கோகுல் இல்லைங்க, எல்லா போன்லயும் கோகுல் இருப்பான் பாருங்க.
எல்லா ஃபோன்லேயும் கோகுல் இருப்பானா? என்னதுடா இது?
ஆமாங்க, கோகுலுக்கு எல்லாம் தெரியுங்க, அவன் எது கேட்டாலும் சொல்லுவாங்க.
யாரா அந்த பஞ்ச பரதேசி? எல்லாம் தெரியுன்றாங்க. எல்லார் ஃபோன்லேயும் கோகுல். ஹேய் கூகுள்டா, கூகுளா?
அதுதான் அதுதான், நானும் அதுதானே சொன்னேன்.
அண்ணா அவங்க கரெக்டாக தானே சொன்னாங்க, நீங்கள் தானே தப்பாக புரிஞ்சுக்கினீங்க.
டேய் இதெல்லாம் எனக்கு தேவையாடா? வெளியே ஏதாவது இருந்தால் எத்தனை வந்து அடி என்ன? ஏம்மா நீ சொல்கிறது கூகுளு சரி, கூகுளில் நான் என்ன கேட்கணும், அதில் என்ன வந்தால் யார்கிட்ட பேசணும், அதையாவது தெளிவாக சொல்லி தொலை.
கோகுல்கிட்ட தேர்தல் அதிகாரி யாருன்னு கேளுங்க, அப்ப போன் நம்பர் வரும், அவர்கிட்ட பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க.
சரி, என்னதுடா இது? சரி, அவர் நம்பர் வந்தால் அவர்கிட்ட பேசுகிறேன். அவர் பணம் தருவாரா இல்லை அந்த 10 பேர் வந்து அவர் யாருன்னு இவர் சொல்லுவாரா? எனக்கு இப்பவும் குழப்பமா இருக்க.
டேய் என்னடா இவர் படிச்சவர் என்ன, இவருக்கு எதுவுமே தெரியல, என்னடா ஆளு?
அக்கா அக்கா கோவப்படாதுக்கா, அண்ணா கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணா.
டேய் லூசு பயல, நீ லூசா இல்லை இது லூசா? கேட்குற நான் லூசாடா? டேய் ஒன்றுமே புரிஞ்சு தொலைல. ஏமா நீ சொல்கிற மாதிரி இதெல்லாம் கேட்குறேன் பண்ணுறேன். இப்போ யாருக்கிட்ட ஃபோன் நம்பரில் என்ன பேசி அவங்க என்ன சொல்லுவாங்க, அதை வச்சு நீ எப்படி தருவ, இல்லை நீ எப்போ தரப்போகிற, அதை இவன் எப்போ வாங்குவான், எனக்கு ஒரே குழப்பமா இருக்க.
இருங்க இருங்க, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நான் சொன்ன அவரு தேர்தல் எப்போன்னு சொல்லுவாரு. அப்ப எங்க ஊர்ல 10 பேர் போட்டி போடுவாங்களா, அவங்களாம் எனக்கு பணம் தருவாங்களா, அந்த பணத்தை வாங்கி தருவாங்க அவங்ககிட்ட.
டேய் சொந்த பணம் இல்லடா, கடன் வாங்கி தரல, வீட்டில் இருந்து தரல. தேர்தல் அதிகாரி எப்போ எலெக்ஷன் டேட் அறிவிச்சாங்கன்னா கேண்டிடேட் போட்டி போடுவாங்கல்ல அவங்க தொகுதியில், அந்த கேண்டிடேட் ஏதாவது காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு, அதை வாங்கி தர ஐடியாவில் இருக்கா போலடா. டேய்
அண்ணா அது எப்படியோ போதுண்ணா, எனக்கு என் பணம் வந்தால் போதுண்ணா.
அட லூசு பயல, நாடு எப்படி போனால் எனக்குன்னா எனக்கு பணம் வந்தால் போதும்னு நினைக்கிறேன். சரி, எவ்வளவு கொடுத்துருக்க நீ?
அண்ணா 75,000 ரூபாய் குத்தண்ணா.
அப்படியா? ஏம்மா 75,000 வாங்கியிருக்க, எப்படிம்மா கொடுப்ப?
போன எலெக்ஷன்ல எங்க ஊர்ல 10 பேர் போட்டி போட்டாங்க. ஆளுக்கு 3000 கொடுத்தாங்க. ஆனா இப்ப விலைவாசி ஏறி போச்சுல்ல, ஆளுக்கு 5000 கொடுத்தாலும் 50,000 வரும்ல.
சரிம்மா, அப்படியே பார்த்தாலும் 50,000 ரூபாய். அவனுக்கு நீ 75,000 தருவியா? என்ன பண்ணுவ 25,000க்கு?
சுயேட்சையா 5 பேர் எவனாவது நிப்பான்.
ஆ வந்துடும்டா உன் பணம். சத்தியமாக உன் பணம் இவங்கக்கிட்ட இல்லை, யாரோ தேர்தலில் போட்டிடுறவனை நம்பி தரேன்னு சொல்கிறாப்புல. அதில் அவனுங்க பணம் செலவு பண்ணுறவனா நின்னா பரவாயில்ல, அவனுங்க செல்வாக்கில் நின்று ஜெயிக்கிறவனா இருந்தால் அந்த பணமும் வரப்போகிறதில்ல. இதை நம்பி நீயும் பணம் கொடுத்துருக்க, இதுக்கு என்கிட்ட வேற பஞ்சாயத்து கூட்டு வந்திருக்க. ஏம்மா இவங்கிட்ட தான் வாங்கியிருக்கியா? இது மாதிரி நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்கியா?
இவங்கிட்ட வெறும் 75,000 தான் வாங்கியிருக்கிறேன். எங்க ஊர்ல எனக்கு ஓட்டு இருக்கு, அவங்கள்ட்ட 40,000 வாங்கியிருக்கிறேன்.
டேய், உங்ககிட்ட வாங்கினது இல்லாமல் சொந்த ஊரில் ஒரு 40,000மா? அது எப்படி அடைப்ப?
அங்க எனக்கு ஓட்டு இருக்கே.
ஏமா ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான். நீ இங்கேயும் ஓட்டு போட்டுட்டு அங்கேயும் இப்படி ஓட்டு போடுவ, ரெண்டு இதுல இப்படி பணம் வாங்கி ரெண்டு பேருக்கு செட்டில் பண்ணுவ.
அதுவா, இங்க என் பேரு இன்பராணி, அங்க என் பேரு ராணி இன்பம்.
ஏ லூசு கரமோ, ஆள் பேரை வேணா மாற்றி வைக்கலாம், ஆள் உருவம் அதுதானே, ரேகை அதுதானே, ஆதார் கார்டு நம்பர் அதுதானே.
நீங்க லூசா நான் லூசா? அதுவும் நான் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கிறேன்.
ஐயோ, ரெண்டு ஆதாரு, ரெண்டு கை ரேகை, ரெண்டு உருவம் எப்படிமா?
அது ஒண்ணும் இல்லை சார், எங்க பெரியப்பாவோட பொண்ணு எங்க அக்கா, அவ ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டா. அவளோட டீட்டெயில் மொத்தமும் என்கிட்ட தான் இருக்கு. அவ என்ன மாதிரியே இருப்பா பாக்குறதுக்கு.
உன் நெஞ்சு தைரியத்தை பார்க்கும்போது ரொம்ப பூரிப்பாக இருக்குது. ஏண்டா டேய், நம்மக்கிட்ட சொன்னேன்ட்டு நாளைக்கு வெளியே எங்கன்னா போய் சொன்னான், ஏன்டா அன்றைக்கே சொல்லியிருக்கு, அதை நீங்கள் அப்படியே விட்டிங்களா? நம்மளை குடும்பத்தில் உள்ள உட்கார வச்சு குமுறுவானுங்களாடா. ஏம்மா ஒரு ஆள் ஒரு ஓட்டு தாம்மா போடணும், இந்த ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, பிடிச்சாங்கன்னா ஜெயிலு.
நான் எப்படி இந்த உண்மையை எல்லாருக்கிட்டையும் சொல்வேன்? பணத்துக்காக இப்போ உங்ககிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன்.
நாளைக்கு நீ ஓட்டு போடும் போது மாட்டோன்னா முட்டிக்கு முட்டி பேத்துருவாங்க தெரியுமா?
அப்படி நான் மாட்டினா உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து காட்டுவேன்.
டேய் என்னடா இது, ஜன்னையும் காட்டுற, நீ பண்றதே ஃப்ராடு வேலை. ஒரு ஓட்டு போடு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
சரி, நான் 2 ஓட்டு போடாம ஒரு ஓட்டு தான் போடணும்னா அது என் சொந்த ஊர்ல போய் போட்டுக்கிறேன்.
ம், அது செய், அதுதான் நல்லது.
சரி, நான் இங்க ஓட்டு போடல, நான் தர வேண்டிய 75,000 ரூபாய நீ தந்துடுறியா?
நான் ஏன்டா தரணும் உனக்கு? ஏம்மா ஆஹா, இது சரிப்படாது. நான் ஒன்று சொல்கிறேன், இவனால் தான் உனக்கு பிரச்சனையே. நீ ஒரு ஓட்டு போடு, ஊரில் போயோ இல்லை எங்கேயோ போட்டுக்கோ, யார்கிட்டயோ காசு வாங்காத. ஆனால் இவங்கிட்ட வாங்கினதை இல்லைன்னு அடிச்சு சொல்லு. யாரை வச்சு வாங்கினான்னு சாட்சி கேளு. இவனுக்கு நீ தர வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி கேட்டானா கழுத்து மேலே ஏறி மிதி. போடா டேய், நான் என்ன சிக்கலை விட மாட்டி பார்க்குறியா? போ, அவனுக்கு நீ தர வேண்டியது இல்லைம்மா, நிம்மதியாக போ. அவன் கேட்டான் தூக்கி போட்டு மிதி.
நோ நானா நியாயம் கிடைக்கும் பார்த்தா நீ வேற இப்படி பேசுற.
எப்படி பேசுகிறேன்? நல்லா நியாயத்தை கூட்டின்னு வந்துடுறா நீ. உனக்கு பணம்லாம் தர முடியாது, போயிடு, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏம்மா உங்கள் பிரச்சனை உங்களோட போயிடுங்க. அவனுக்கு நீ தர வேண்டிய அவசியம் இல்லை. நானே சாட்சி சொல்கிறேன் கோர்ட்டுக்கு வந்து கூட உனக்கு. அவனுக்கு நீ கொடுக்கவே கொடுக்காதேன்றேன். நீ கிளம்புமா. ஏய் போய் இன்னொரு தடவை என் ஆஃபீஸ்க்கோ வீட்டுக்கோ என்னையோ தேடி வர போடா.
ஏய், அவர் சொல்றதை கேட்டுக்க. அவர் எதுக்கு பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. உனக்கெல்லாம் நான் பணம் தர வேண்டியது இல்லை. இனிமே என் வீட்டு பக்கம் நீ வந்த பணம் கேட்டு உன்னை நானே அடிப்பேன். நான் வரேன் சார்.
ஆ ஆ
ஐயோ என் பணம் போச்சே.
டேய், உனக்காவது பணம் தான் போச்சு, என் ஆஃபீஸை விட்டு பிரச்சனை வெளியே போயிருக்கு. போடா,
நான் வேற யாருன்னா பஞ்சாயத்து வச்சே வாங்கிக்கிறேன்.
இப்படி வாங்கி தொலை போ.